கண்ண மூடுனே. மூணு வருஷமா நிறைய கடன்கள் பெற்று வேதனை அடைஞ்சிருக்க. அதே மாதிரி தொழிலில் தேவையில்லாத நஷ்டமும் போட்டியும் வந்து குழப்பம் நடந்திருக்கு. மீண்டும் அடிஷனலாக வேற ஏதாவது தொழில் பார்க்கலாமாங்கிற ஒரு சிந்தனை இருக்கு. அதுக்கு பணம் இல்லாத வேதனை உன் உள்ளத்துல இருக்கு. கால் வந்துட்டு வா, வர வச்சிருவோம். இந்தாப்பா உன் கடன் தீரும். இந்த விபூதியும் கனியும் உன் கடையில வை, தொழில் பெருகும். யாருடைய போட்டியும் உன்னை அசைக்காது. பணம் வரும், நல்லா இருக்கு. கால் வந்துட்டாடா. ஏழு மலை இருக்கு எனக்கு என்ன மனக்கவலை, ஏழேழு பிறவிக்கும். பாப்பா சுமர்க்கிய நான் ஒரு பாட்டு பாடுறேனே, அது உனக்கு பிடிச்சிருக்கா? என்ன பாட்டு? உட்காருங்க. என்ன பாட்டு? சாதகத்தை போய் பார்த்தியா? உங்க அப்பன் உயிரோடு இருக்கானான்னு கேட்டியாடா? என்ன சொன்னாங்க? பதில் ஒழுங்கா சொல்லல. உங்க அப்பா ஏழுமலை வெங்கடாச்சலபதி திருத்தலத்துல இருக்கான். உன் குங்குமம் ஆடலை. வர வச்சுட்டா போதுமா? கண்ண மூடு. கருப்பசாமிக்கு இந்தா வீடு வந்து சேருவான், புண்ணியம் அடைவாய். சொல்லு. யார் தம்பி டிரைவரா?
பையன் பையன் சாமி ஹார்பர் கல்யாணம் சாமி.
அப்படியா? அடுத்து பேசுவோம் கல்யாணத்தை பற்றி. பௌர்ணமிக்கு வா, கல்யாணத்தை பற்றி பேசுவோம். போயிட்டாங்க.
நல்லபடியா வரணும்.
இந்தாம்மா, நல்லா இருக்குமா? கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு மூணாறு. யாருப்பா மூணாறு? மூணாறா நாலு மூணாறு
மூணாறு மூணாறு பக்கம் மூணாறு.
சொல்லுங்க. ஊட்டி, ஊட்டி கூடலூர், ஊட்டி கூடலூர், ஊட்டி கூடலூராக்கா? வாங்க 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 வாங்க. ஊட்டி கூடலூரா? எந்த இடம் கூடலூர்ல? மேல் ஊட்டியை தாண்டி தானே போகணும். கொஞ்சம் கண்ண மூடு, நான் வரேன். கூடலூர் இருபத்தி ஏழு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கு. ஊட்டியிலிருந்து மேலே ஐம்பது கிலோமீட்டர், இருபத்தி ஏழு கிலோமீட்டருக்கு மேலே இருக்கு. இடையில ஒரு அம்மன் மாரியம்மன் கோயில் இருக்கு. இடது பக்கத்தில் ஒரு முனீஸ்வரன் கோயில் இருக்கு. அதெல்லாம் தாண்டி போனா இஞ்சி விளையக்கூடிய இடமெல்லாம் இருக்கு. அதானே உங்க ஊரு? கால் வந்துட்டு வா.
ஒரு சின்ன கூரை கடை இருக்க, அந்த கடையில அதிமுக கொடி பறக்க, அதிமுக கொடி பறக்கு, கால் வந்துட்டு வா. பாத்தியா எப்படியெல்லாம் இருக்கு. என்ன வேணும்? என்னம்மா,
நிறைய ஏமாத்திட்டாங்க சார் பணம் வாங்கிட்டு. நான் கடன் வாங்கிட்டேன் சாமி.
நமக்கு பணம் கூடுதல் கிடைக்கும்னு சொல்லி ஒருத்தர்கிட்ட கொடுத்து நம்ம ஏமாந்துருக்கோம். அந்த பணம் வராதுங்கிற விவரம் இப்பந்தான் தெரிஞ்சிருக்கு. இப்ப நீங்க யார்ட்டெல்லாம் வாங்குறீங்களோ அவங்க உங்க கழுத்தை பிடிச்சி நெரிக்க வராங்க. இப்ப போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து தான் நீ தப்பிக்க முடியும். என்ன பண்றது? கால் வந்துட்டு வா. ஆசையே அலை போலே நாமெல்லாதன் மேலே ஓடம் போலே ஆடிடுவோமே வாழ்நாளிலே. நீ செஞ்சது தப்பு மகளே. யாருக்கும் தெரிஞ்சு சில பேர்கிட்ட வாங்கிட்ட, தெரியாம சிலர்கிட்ட வாங்கிட்ட. அதனால வீட்டுக்குள்ளேயும் பிரச்சனை, வெளியிலையும் பிரச்சனை. நீ பொம்பளை, அவங்கள வந்து உன்னை ஒன்றும் செய்ய முடியாது. ஆனா பாவம் உன்னை சும்மா விடுமா? விடாதா? பக்கத்துல வா.
பேரன் எலிமெண்ட்ரி ஸ்கூலில் படிக்கல அப்படின்னா.
அவனை படிக்க வச்சு தாரேன். உன்னை இந்த பிரச்சனையிலிருந்து விடுதலையாக்க ஒரு இடத்துல இருந்து உனக்கு பணம் கிடைக்கும். அதிர்ஷ்டம் அழைக்கிறது. காப்பாத்திட்டேன் போ. நல்லா போயிட்டு வா. அக்காவா பெரியவள, இந்த விபூதி மட்டும் வாங்கிட்டு பா. ஒருத்தருக்கு தான் உத்தரவு.
இல்லை சாமி, நானும் நான் கொடுத்துருக்கேன்.
இங்க வா, பக்கத்துல வா. நீ கொடுத்துருக்க, என்ன கொடுத்துருக்க? என்கிட்ட பணமா கொடுத்துருக்காவா?
இல்லை,
மனு கொடுத்துருக்கான். ஏ உள்ள சொல்லுத பாருங்களேன். எல்லாம் வீங்குமா எப்பமா அது?
இல்லை, இந்த வந்த அலைச்சல்ல சாமி.
கால் வந்துட்டு வா. ஆ சரி புறப்பட்டு, கவலைப்படாத. மாதத்தை பத்தி கலங்காண்டாம். அடி சரி ஓகே.
மகன் வீட்டில் விவசாயம் எது எங்கள் வீட்டில் தோட்டம்.
உன் மகன் வீட்டுக்குள்ள போனேன். ஒரு இறந்து போன ஆத்மா தெய்வமா அந்த வீட்டுக்கு வருது.
சரி சாமி, சரி சாமி, ஆ சரி சாமி.
சரிதானா? அதே மாதிரி மருமகளுடைய கண்டிஷனுக்கு உன் மகன் அகப்பட மாட்டுக்கான்.
ஆ ஆ
இப்போ தொழிலாள நஷ்டப்பட்டு ரெண்டு வருஷமா கடன் பட்டு உருண்டுகிட்டு நடக்கிறாங்க.
ஆ ஆ ஆ
நகை நட்டு காணாம போனதும் உண்டு, அடமானம் வச்சதும் உண்டு.
ஆ
இந்த பிரச்சனையிலிருந்து விடுதலை ஆக்கணும்.
ஆ
அவன் இன்னொரு இடத்துல இப்போ பணம் கேட்டுக்கிட்டு இருக்கான்.
ஆ
அதை வாங்கி தந்து உன் பிள்ளைய காப்பாத்திடுறேன்.
ஆ பத்து விவசாயம் இதெல்லாம்.
கால் வந்துட்டு வா. அதுக்கு மேல பேசக்கூடாது.
ஆ.
சொன்ன வாக்கோட நின்று போய் அவளை ஓ வந்தால என்னடா அப்படின்னு சொல்லிட்டுக்க, கொடுக்குறது கண்டா சாமி குழஞ்சி குழஞ்சி ஆடும் நம்ம.
சாமி மகளுக்கு அப்படித்தான்.
இதை விவசாய இடத்துல போடு.
ஆ
இந்த கனியை இணைய நினைச்சு வீட்டில் கும்பிடு, விருத்தி வந்துக்கிட்டே இருக்கும்.
ஆ
அடையாளத்தை பார்த்துக்கா, மாத்திராத மாத்திராத.
ஆ விவசாயம்.
போ, இந்த விபூதி பூசிக்கா, எந்தி வா, கை விடுறா பாட்டிக்கு.
ஆ சரி சாமி. காலு வேதனை கால் சாமி.
இந்தா வா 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 வா, வேதனை தீர்ந்தாச்சு போ.
ஆ.
மூணாறு வாப்பா. தொழிலை பற்றியும் பணத்தை பற்றியும் வருத்தப்பட்டு வந்தது யாரு? மூணாறு எல்லை, ஊட்டி ஊட்டி வாங்க. யார் அது மூணாறு? வரல, ரெண்டாயிரம் தான் வந்திருக்கோம். ஆமாங்க இருப்பாருங்க, ஆமாங்க. ஒரே குழப்பத்தில் இருக்காரு. என்ன வேணும் உங்களுக்கெல்லாம்?
ஃபேக்ட்ரி பொறுத்த லாஸ் ரிட்டர்ன் பண்ண முடியாமல் போயிடுச்சு.
நல்லா புரிஞ்சுக்கணும். நான் சொன்னேன் தொழிலை பற்றியும் பணத்தை பற்றியும் கேட்டு வந்திருக்காங்கன்னு. ரெண்டரை ஆண்டுகளுக்கு முன்னாலேயே என்ன இங்கிலீஷ்லாம் எழுதியிருக்கு? உங்க ஃபேக்டரி ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறீங்களா? ஆ? அந்த காலத்தில் வெள்ளைக்காரர்கள் இருந்த இடம் எதிர்க்க அடையாளமா?
அது இப்போ ஊட்டியில் வைக்கிறேன், கோயம்புத்தூரில் வச்சுருக்கேன் ஃபேக்ட்ரி.
அப்படியா? அதுவும் உங்களுக்கு உரிமையானது தானா?
அது எங்களுக்கு
கால் வந்துட்டு பிரிட்டிஷ்காரன் எழுத்தெல்லாம் தெரியுதே, அதான் பார்த்தேன். உன்னுடைய தொழிற்சாலையை நல்லாக்கி தந்துருந்தேன். நிறைய கோடிகளை ஒட்டிய கடன்களும் மன வருத்தங்களும் இருந்துகிட்டு இருக்கு. அதையெல்லாம் நீக்கி வெற்றியாக்கி தந்தா போதுமா? வேற என்ன வேணும்?
கடன் கேட்டு காசு வேணும்.
வேணும்.
ஃபாரின் போனோம்னா அங்கிட்ட எங்கே வந்த பதினெட்டு வருஷம்.
அடுத்த வாரம் என்னை வந்து தனியாக வந்து பாரு, சில விளக்கத்தை சொல்லுதேன். ஒரு சில விஷயங்களுக்கு பதில் தேவைப்படுகிறது. ரெண்டு முன்னாடி கட்டினது யாரு குடும்பத்துல?
நாங்கள் ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் ஃபஸ்ட் டிவோர்ஸ் பண்ணி செகண்ட் கல்யாணம் பண்ணோம்.
நீங்க ரெண்டுமே ரெண்டு கல்யாணம் முடிச்சவங்க தானே?
அண்ணா
அண்ணா தம்பி. விதி அப்படி, யார் என்ன செய்ய முடியும்? இந்தா ஒரு பூ வச்சிருக்கேன், துணைக்கு இன்னொரு ஆள் வருது.
பொண்ணு கல்யாணம் பொண்ணு கல்யாணம் வச்சு
நான் நடத்தி தரேன்டா, கவலைப்படாத.
ஆனால் கஷ்டம் கொஞ்சம் தெரியும்.
ஆமா, கஷ்டம் தந்துடும், தைரியமா இருங்க. அடுத்த வாரம் புதன்கிழமை என்னை வந்து பாருங்க, பாத்துருங்க. ஒரு ரகசியம் இருக்காதான் சொல்ல வந்தேன். புதன்கிழமை வந்து பாருங்க, போங்க.
எனக்கு காசு வச்சுட்டு
இப்ப பார்க்கண்டா, நான் பார்த்தேன், நீ சந்தோஷமா இருக்கு. என்ன வேணாலும் செய்ய, நான் கூட வரேன், போ.
காசு கொஞ்சம் தொந்தரவு இருக்கணும், காசு கொஞ்சம் தொந்தரவு இருக்கணும் கல்யாணத்துக்கு.
ஆ, அது வந்து கிடைச்சிடும், நான் தாரேன், வெற்றி அடைவாய். கால் வந்துட்டு வாங்க, கால் வந்துட்டு வாக்கா. மாரியம்மன் வராள, அது நாங்கள் வச்சிருக்கீங்க தப்ப கொடுத்தா அப்படியா? தூத்துக்குடி எந்த இடம்?
லைட்டன் லைட்டன்.
ஆ?
முத்தாரம்மன் கோயில் வருது, எங்க இருக்கு?
மணப்பாட்டுக்கிட்ட ஆ கொஞ்சம்
பக்கத்துல இருக்கு. என்ன அந்த எல்லைக்குள்ள தான் குதிரை போகுது. பையனுக்கு திருமணம் முடிச்சு வச்சா போதுமா? பையன் கல்யாணத்தை பத்தி பேசுனீங்களா? என்ன சொல்றாரு?
சொல்கிறேன், அப்படி இப்படின்னு இருந்தால்
சரின்னு தான் சொல்றான். இல்ல முதல்ல வேண்டாம் வேண்டாம்னு இருந்தா இப்ப சரின்னு சொல்றான்.
அவனுடைய மனநிலைகளில் சில குழப்பம் இருக்கு, வருமானம் சம்பந்தமான தடைகள் இருக்கு. அதனால தை மாதத்துக்குள் கூட அவனுக்கு கல்யாணம் நடக்கும். வெற்றியாக்கி தரேன். வேற என்ன வேணும்?
ஃப்ரெண்ட்ஸோட சேர்றான், வேலை கொஞ்சம் ஒழுங்கா.
அவன் சேராட்ட பின்ன நம்ம கவர்மெண்ட்டுக்கு யார் பணம் கொடுக்கா? அவன் ஃப்ரெண்ட்ஸோட சேராட்ட வருமானம் எப்படி வரும் அரசாங்கத்துக்கு? என்ன பேசுறீங்க நீங்கள்லாம்? அண்ணா இருக்கு பாரு பாக்ஸு. என்ன பாக்ஸு பாரு, எட்டாம் நம்பர் போட்டிருக்கா, சனி பகவானுடைய நம்பர். அதுக்குள்ள என்ன இருக்கு தெரியுமா? என்ன இருக்கு? பாட்டில் இருக்கு. புரிஞ்சுக்கோங்க. நண்பர்கள்ட்ட இருந்து மீட்டி உன் பிள்ளைங்க நலமுடன் வாழ வை. பிள்ளைங்க வாழ்க்கையை பத்தி கேட்டு வந்தது யாரு? வாங்க. கல்யாணம் முடிச்ச பிள்ளையா, கல்யாணம் முடிக்காத பிள்ளையாப்பா? முடிக்கிறதுக்காக கால் வந்து. நமஸ்காரம். எந்த ஊரு? இது யாரு? இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாங்க. இன்னும் உங்க ஊர்ல ரயில் சத்தம் கேக்கு, ரயில் ரோடு பக்கமா? அந்த காலத்துல புகழ் வாய்ந்த ஒரு பகுதியில் அவங்க இடம். என்ன பையனுக்கு கல்யாணத்தை பத்தி நான் கேட்டேன். உறவினர்களால பாதிப்பும் பிரிவும் இருக்கு. அதனால உறவுக்குள்ள பெண் அமையாது.
பையன் நல்லா இருக்கான், கல்யாணம் ஆயிடுச்சு, பொண்ணு
மாசி சிவராத்திரிக்கு பின்பு கல்யாணத்தை பத்தி பேசுவோம், வெற்றி உண்டு.
மகளோட
பக்கத்துல வாங்க. இந்தா இப்போதைக்கு நடக்காது, ஒன்பது மாதம் கால அவகாசம் இருக்கு, வெற்றி உண்டு. நான் கூப்பிட்ட ஊர் இது. நீங்க எந்த இருந்து ஓட்டப்படாரமா? வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்கள் பிறந்த ஊர். ஆ
ஜெயில கொஞ்சம்.
உட்கார், நான் பார்க்கிறேன். கவலையப்படக்கூடாது, தைரியமா இரு. என்ன வேணும் உனக்கு?
எங்கள் வீட்டில் பிள்ளைகளுக்கும் மனைவிக்கும் கொஞ்சம் பிரச்சனைகள் அடிக்கடி வருது. எனக்கும் பிரச்சனைகள் வருது. தொழில் கடன்.
ஆஞ்சநேயர் வரார, ஆஞ்சநேயர் கோயில் எங்கேயும் இருக்கா?
கோயில் நம்ம வீட்டுக்கு தள்ளியே கொஞ்சம் ஒரு நாற்பது ஒரு முப்பது கிலோமீட்டர் தள்ளி இருக்குது.
ஆஞ்சநேயரை நீ கொஞ்சம் வணங்கணும்.
சரிங்க.
கண்ணை மூடு, நான் பார்க்குறேன். நல்ல என்னைய மட்டும் தானே உள்ளுக்கு போவோம்.
ஆ.
பிள்ளைகளால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைடா. மனைவியுடைய மனம் பக்குவப்படவில்லை. அவளுடைய வார்த்தைகளால் பிள்ளைகளுடைய மனம் நொந்துகிறது. இது ஒரு ஒன்றரை வருஷமாகவே வீட்டுக்கு உள் வீட்டுக்குள்ளே பிரிவும் பிரச்சனையும் நடந்து கொண்டே இருக்கு. யாரும் நிம்மதியாக சாப்பிடவும் இல்லை, உறங்கவும் இல்லை. கால் வந்துட்டுவான். அப்ப இவன் இன்னொரு கேள்வி கேட்கிறானே, அதுக்கு என்ன பதில்?
வரலாம். அவ மனசு இயற்கையாக அப்படி மாறி இருக்கா, வேற யாராலும் மாற்றப்பட்டதா என்பது உன்னுடைய கேள்வி. இன்னொருத்தரால மாற்றப்பட்டு இருக்கு என்பது உண்மை. அந்த மாற்றத்தை மாற்றி தெளிவாக வழி வைத்தால் போதுங்களா?
தொழில் கொஞ்சம் கடன் வேறு.
கடனை தீர்த்து தாரேன், குடும்பத்தை ஒற்றுமையாக்கி தாரேன். இந்தாடா நல்லா இருக்கு, போயிட்டு வா. கால் வந்துட்டு வாப்பா. திருமாலும் துணைக்கிங்கு மாப்பிள்ளை தோழன். வீட்டு பக்கம் விநாயகர் கோயில் எது இருக்கோ, பிள்ளையார் கோயில், அதான் திருமாலும் துணைக்கிங்கு மாப்பிள்ளை தோழன் கணநாதன் அருளாலே அப்படி பாட்டு பாடுதே, அதான் கேட்டேன். வாங்க, அழுதா ஒண்ணுமே பேச மாட்டேன், அமைதியா இருந்தா சொல்லுவேன். அறுவை சிகிச்சை செய்யணும்னு சொன்னாங்களா?
சொன்னாங்க பிரச்சனை சொன்னாங்க பிரச்சனை மாத்திரை கிடையாது.
இப்போ வந்து இன்னொரு ஆறு மாத காலங்களில் அந்த நரம்பியலும் தசையும் சரியாயிரும், இவருக்கு அந்த பாதிப்பு வராது. ஆனா வித்தியாசமான ஒரு ரிசல்ட் வந்துருமோன்னு நீ பயந்திய, கியூம் சம்பந்தமா எதுவும் குழப்பம் வந்துடக்கூடாது என்ற எண்ணம் உங்களுக்கு இருந்தது. அப்படி ஒண்ணும் இல்லை, இந்த பிறவில நீங்க காப்பாற்றப்பட்டு விட்டீர்கள். அதனால இது பிளட் சர்க்குலேஷன் சம்பந்தமாக நரம்புல ஏற்பட்ட ஒரு பெண்ட், அது நம்ம மருத்துவத்தாலும் மசாஜாலுமே சரியாக்கிடுவோம், ஆபத்து இல்லாமல் வாழ வைப்போம். கால் ஒன்று. குழந்தை பற்றி யாரும் கேட்டு வந்தீங்களா? தூத்துக்குடி வந்து யாருக்கு குழந்தை வேணுமோ? குழப்பறாரு. குழந்தை வரம் கேட்டு வந்திருக்கேன், வாங்க. தூத்துக்குடியா எந்த ஊரு? வேண்டாம். அதனால உடல் ஆரோக்கியத்தை காப்பாற்றி தந்துடுறேன். இப்போ தொழிலில் கொஞ்சம் பாதிக்கப்பட்டு கடன்கள் இருக்கு, அதையும் தீர்த்து உங்களை செம்மையா வாழ வைக்கிறேன். இந்தா, எப்பொழுதும் என்னை தொடர்ந்து பிடித்துக்கொள் செல்லக்குட்டி, ஆனந்தமாக இருப்பாய். இந்தா மகளே, வா. வாங்கம்மா, முதல்ல நல்லா இருமா, போயிட்டோமா. பாப்பா, உன் பிள்ளைகளுக்கு என்னடா வேணும்? வா.
பக்தர்கள் கொஞ்சம் அமைதி காக்கவும்.
என்ன ஏன் மறக்காட்டு? பிள்ளைகளை பத்தி கேட்டு வந்தது யாரு? நீ தானே. கால் வந்துட்டு வா. வியாபார ஸ்தாபனம் யார் வச்சிருக்கா தூத்துக்குடியில? வியாபார ஸ்தாபனம் தூத்துக்குடியா?
தூத்துக்குடி மட்டும், தூத்துக்குடி சார் வாங்கிக்க.
எந்த ஊரு?
தூத்துக்குடி வியாபாரம், வியாபாரம் தானே.
என்ன வேணும் பிள்ளைகளுக்கு?
பிள்ளைய பார்க்கணும். பிள்ளைங்க பேச கூட வர மாட்டேங்குது.
கண்ணை மூடு. இன்னும் கொஞ்சம் கண்ணை மூடுறா, நீ மூடவே இல்லையே கண்ணை. இல்லை. அருந்து போனேன் உறவறியாமல் அழைப்பு கொடுக்கும் மனமிங்கே. கால்.
என்னம்மா உடல்நிலை தெரியலையா? எந்த ஊரு? கூப்பிடுறேன், ஏன் கவலைப்படுறேன் தம்பி? பிரிவு வந்து காலங்கள் ஓடி போச்சு. அந்த பிரிந்து போன வாழ்க்கை சேரணுமா?
இல்லைங்க.
ஆனா உன் குழந்தைகளை பார்க்க வச்சா போதுமா? உன்ன அந்த பிள்ளைகள் உன்னை தேடி வரும். உன்னை பார்க்க அனுமதிக்கிறேன். வெற்றி உண்டு மகனே, கலங்க மாட்டாய். இந்தா பணம் சேர்த்து வச்சுக்காடா, தைரியமாறு. ஆமா, ஓட்டப்பிடாரத்திலிருந்து குழந்தை வரம் கேட்டு வந்தவன் தாயின் மடியில் தலை வைத்திருந்தால் துயரம் தெரிவதில்லை. உன் பேர் என்ன? உன் பேர் என்ன? அங்க ஒருத்தன் அருவாளை வச்சு நிற்கானே, அந்த அந்த சாமி என்ன சாமி? சொல்லமாட்ட சாமி நிற்காரா? உங்க குடும்பத்தில் இருக்காரே? கால் வந்துட்டு வாங்க. பிறந்த முறைப்படி பார்த்தேன், ஜாதகம் தப்பு. அடே, உனக்கு எழுதின ஜாதகம் தப்பான ஜாதகம்டா. லக்கணம் சரியாக உனக்கு குறிப்பிடலை சொன்னாங்களே யாரும்? ஆனா உன்னுடைய கணக்கின்படி ரெண்டு பிள்ளைகளுக்கு உனக்கு விதி அம்சம் இருக்கு. முத பிள்ளை ஆம்பளை பிள்ளை பிறக்கும், அவருக்கு கருப்பசாமின்னு பேர் வைக்கணும். ரெண்டாவது பிள்ளை பொம்பளை பிள்ளை பிறக்கும், அந்த பிள்ளைக்கு என்ன பேர் வைக்கலாம்? மாரியம்மான்னு பேர் வைக்கணும். மருத்துவத்தில் போய் பார்த்து எதுவும் வருத்தப்படக்கூடிய அளவுக்கு எந்த செய்திகளும் இல்லை. நல்ல விதியும் நல்ல நேரமும் வந்துருச்சு. பௌர்ணமி அன்னைக்கு நிலமாலையும் முக்கனிகளும் சரக்கோடு வந்து பார்த்து வரத்தை பெற்றுக் கொள்வீராக. கால் வந்துட்டு வாங்க. நிலமாலை கிளை கப்பா. உடல்நிலை சரியில்லாத பெண்ணடியாள் இந்தாமா, சகல சக்தி பெற்று ஆனந்தம் பெற்றிருப்பாய். அப்படி வெற்றி உண்டு. நல்லா இருக்கும். வாமாங்க. அது யாரு இந்த பிள்ளை?
அப்படி போயிருங்க.
என்ன மீண்டும் அவளுக்கு? யாரு உங்க அம்மாவா?
ரெண்டு பிள்ளைங்க.
நீங்க விடுங்க, நிப்பா. காலடுமா, என்னைய பாரு, வேற யாரையும் பார்க்கக்கூடாது. காலடு, ஒன்றும் இல்லை, என்னைய பாரு, நேர பார். காலை கரெக்டாக வை வை. ஒன்றும் இல்லையா? சொல்லுங்க. என்னைய பார், தொடாத.
இல்லை விழமாட்டான்னு சொல்லலாம். நில் அப்படின்னு நின்னுக்கா. காலை ஒழுங்கா வை. ஆ நல்லா ஊனிக்கா. சரி நின்னுக்கா. அப்படி நில்லு பார்ப்போம். தீர்த்தம் கொடுங்க. நின்னுக்காமா. உன் பேர் என்னம்மா? சுயம்புலிங்கத்தாள். அப்படி வா. அவ தாத்தா கூப்பிடு. என்ன கூப்பிடு? தாத்தா சொல்லு.
தாத்தா.
இந்தா குடி குடி குடி. ஒன்றும் இல்லை, குடி குடி. நில்லுக்கா. அப்படி நில்லு, அப்படி நில். ஆ ஏஞ்சிக்கா. இந்த பார், என்னை பாரு. மத இல்லை விட மாட்டாமா. நில்லு, அப்படி நில்லு, நில்லு. எந்தி இருங்க, யாருமே தொடாதீங்க. நீங்க கொஞ்சம், நீங்க ஏன் பதட்டம் கொள்றீங்க? நீங்க பதினொன்று உங்க வீட்டில் வச்சுக்கணுங்கெல்லாம் கூட்டு வரக்கூடாது சார். எந்திமா உட்காந்துக்கா. நல்லா உட்காரும் முதல்ல. தியானம் இருக்கிறது மாதிரி இரு. என்னைய கொஞ்சம் தியானம் பண்ண பார்ப்போம். ஆ
சாமி
கண்ணை முடிக்கா. இப்போ எந்திமா. சாமி போய் நடந்து கும்பிடு. சாதாரண நடந்து கும்பிடு. ஒன்றும் இல்லை, நெல் இருந்துடக்கூடாது. நெல் இப்போ எல்லாரும் உட்கார பார்ப்போம். தியானம் பண்ணிக்கா.
சாமி பார்த்து கும்பிட்டு சாமி பார்த்து உட்கார்ந்து கும்பிடணும்.
நல்லா அங்கேயும் சாமி பார்த்து உட்காரு.
யாரையும் கும்பிடக்கூடாது.
உன் பேர் என்ன? ம் சரி, தொடர்ந்து வரணும், பார்த்துக்கிறேன். இது அக்காள் கூட. ஆ சுயம்பலிங்கத்தாள் எந்திரிச்சு வாமா. வா, எந்திரிச்சு வா, வா எந்திரி பார்க்கலாம். சரியாக எந்திரிச்சு வா. வா மேலே வா, ஓடியா வா. இந்த கனியை சாப்பிடணும். இந்தா மெல்ல மெல்ல சரியாக்கி நிம்மதியாக்கிறதேன். செய்வனை வச்சுருக்காங்கன்னு உன் உள்ளத்தில் தோணி இருக்கு. அதை நீக்கிறதுக்கு தான் ஏற்பாடு பண்ணியிருக்கேன். என்ன
கணவர் வந்து கணவர்
வாட்
கணவர் வந்திருக்காரு.
கூப்பிடுங்க அவரை.
ஹஸ்பண்ட் யாரு?
அப்படின்னு அப்படின்னு கூப்பிடு. ராமகிருஷ்ணன், இந்த பெண்ணுடைய கணவர். வாங்கப்பா ராமகிருஷ்ணன்.
பாப்பா கொஞ்சம் வழி விடுங்க, நிக்காம இருக்கீங்க.
இந்த பாப்பி பாப்பா வணக்கம் ராமகிருஷ்ணா.
பாப்பா அப்படியே ரெண்டு பேரும்
இந்த ஆ நீங்கள் பிடிச்சிக்காங்க பிடிச்சிக்காங்க, அங்கே போயிடறாங்க. சைக்காலஜி ப்ராப்ளமாக இருக்குன்னு நீங்கள் சிந்திச்சது உண்டா? ஆ சரி. வேறு எதுவும் கோளாறு இவங்க நம்பிக்கிட்டு இருக்காங்க, அது மூட நம்பிக்கை தான்ங்கிறத உணர்ந்திருக்கீங்களா?
மூட நம்பிக்கை நினைக்கல.
ஏதோ ஒரு பாதிப்பு இருக்குன்னு தெரிஞ்சிருக்கு. உங்கள் பக்கத்தில் நெருங்க விடாமல் தடுதல் பண்ணியிருப்பதாக அவள் பிரேம் பண்ணுறா.
அது என்ன பேச்சுவார்த்தையே கிடையாது.
ஆ அதான் புரியுதா? இது வந்து கொஞ்சம் அடித்தளம் ஆழ் மனத்தில் கொஞ்சம் பாதிப்பு நடந்திருக்கு. சரி பண்ணி வெற்றி ஆக்கி தரேன், குடும்பத்தை நல்லா ஆக்கிறேன். என்ன நின்னுங்க நின்னுங்க, சாமி பார்த்து என்னை பார்க்க என்னை பார்த்து என்னை பார்த்து
விளக்கடிக்க நீங்க சாமியை பார்த்துட்டு இருக்கீங்க. அப்படி இல்லையா?
இவ்வளோ நல்லா ஒழுங்கா நின்னுங்களா? வாங்க தெளிவா வாங்க. கரெக்டாக கலவை டென்ஷன் பண்ணக்கூடாது. ஒழுங்கா நில்லு, என்னை பார்க்க நில்லு. அவ்வளவுதான்.
விளக்கடிக்க தம்பி. ஆ
உங்க ரெண்டையும் மனநிறைவா வாழ வைக்க விடாம தடுத்திருக்கு என்பது உன்னுடைய கருத்து. அந்த தீய சக்தி எண்ணிலிருந்து நீக்கப்பட்டிருக்க. நமக்கு மனிதனுக்கு வந்து யாரையாவது பிடிக்கலன்னு சொன்னா ஒரு பிரச்சனை வந்த உடனே அவங்க எதுவும் செய்வன வச்சிருப்பாங்கிற சிந்தனை மனிதனுடைய சைக்காலஜி. புரியுதா உனக்கு? ஆனா உனக்கு மாந்திரிகம் நடத்திருக்கிறது உண்மை. நீ நினைக்கிற ஆட்கள் வைக்கிறங்கிறது நீ புரிஞ்சு. அதனால இவர் வந்து உன் நலத்தின் மீது அக்கறை உடையவர், நீ வாழணும்னு விரும்பக்கூடியவர். உனக்கு இருக்கக்கூடிய மனப்பிரமையின் காரணத்தினால் இவரை தொடாமல் இருப்பதோ இவரை கண்ட உடனே உள்ளத்தில் அச்சப்படுவதோ அது தவறான கருத்து. புரியுதா? கொஞ்சம் என்னை பிரார்த்தனை பண்ண பாப்பா நீ. ம் ஆர்மியா வாங்க, மாலை வாங்க. கும்பிட கை தூக்கி கும்பிடுமா சாமியா? நல்லா அப்படி நல்லா சரியா இருக்கு. இப்போ ஒரு பிரச்சனையும் உனக்கு இல்லை, நீ தைரியமா இருக்கும். அதெல்லாம் குழப்பம் முடிய தேவைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சரியா? கர்மசாமிக்கு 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 கர்மசாமிக்கு
அரோகரா அரோகரா அரோகரா.
விபூதி கொடுங்க. விடுங்க. நமஸ்காரம். பாத நமஸ்காரம் பண்ணி பாத நமஸ்காரம் பண்ணுமா?
ஆ கேளு, கால் விடுங்க.
புளியரை கருப்பசாமிக்கு, புளியரை கருப்பசாமிக்கு, வழிகாட்டுவாயப்பறை கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, அருள்வாக்கு சித்தர் ஐயப்ப சாமிக்கு.
ஆ ஏந்தி பூசி விடுங்கோ. நீ பூசி விடு. ஒருவர் சொல் ஒருவர் கேட்டு இருவரும் இன்புற்று வாழ என்னாலும் வாழ்த்துகிறேன். வாழ்க.
இல்லைங்க இல்லைங்க.
வேணி வச்சுக்காங்க. கோடிகளை பெண்கள் மீண்டும் என்னை அன்புடன் அறிவார்கள். அவங்கள பத்தி நீ கவலைப்படாத. இதெல்லாம் நல்ல பிள்ளைகள், இதெல்லாம் தங்க குட்டிகள், சரியாக்கிடுவோம் நம்ம. என்ன இந்த பிள்ளைங்களுக்காக அந்த இரண்டுவருடைய மனதும் ஆனந்தப்பட வேண்டும். பிள்ளைகளுடைய சின்ன வயசுலே நம்ம அம்மா சரியில்லை, அப்பா சரியில்லை அப்படிங்கிற உணர்வுகள் வந்துவிடக்கூடாது. இன்றையிலிருந்து எல்லாரும் ஒன்னாயிரும், ஆனந்தமா இருக்கும், ஆனந்தமா இருக்கும். ஓகே, நீ வா. கற்பனை என்றாலும் கந்தனை என்றாலும் கடவுளே உள்ள பொறுமையாங்க, வயசுதான் ஆயிருக்கு. புத்தி இல்லாம மன உளைச்சலால் வேதனைப்படுவேன். இரவில் தூங்க மாட்டாய். நிலையான தொழிலும் இல்லை, மனக்குழப்பம், இவைகள்லாம் நடக்கும். இதுவரை கல்யாணம் சம்பந்தமான முயற்சி எடுத்து தோல்வி, தாழ்வு மனப்பான்மை, நமக்கு வாழ்க்கை உண்டா கிடையாதான்னு தெரியலைங்கிற ஒரு குழப்பம். இந்த வாழ்க்கை உண்டு. புதன்கிழமை இரவு என்னை வந்து பார், நல்லா இருக்கு, ஓடு. கர்மசாமிக்கு சென்னை மாநகர்
சென்னை மாநகர் வாங்க, சென்னை பக்தர்கள்.
கால் ஒன்று வரலாம். அதே மாதிரி திண்டிவனம் யாரும் வந்திருக்கா? திண்டிவனம் பையனுக்கு
வேலை வாய்ப்பு கல்யாணமும்
இன்னொரு தடவை கால் வந்துட்டு வரலாம்.
வேலை செய்ய வேலை செய்யற டிஸ்டர்ப் ஆகுறான்.
நம்பிக்கை கொண்டு வந்தேன் வழிகாட்டு, ஞான கண் திறந்து ஒளி காட்டு. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். தொழில் சம்பந்தமான மன வருத்தமும் திருமணம் சம்பந்தமான மனக்குழப்பமும் உள்ளத்துக்குள்ள இருக்கு. இந்த இரண்டையும் வெற்றி ஆக்கி உங்களை வாழ வச்சு தந்தா போதுங்களா? வேற என்னப்பா வேணும்? இன்னொரு ஆறு மாத காலம் அவகாசம் இருக்கு. வந்து சென்னையில் சிறப்பாக இருப்பான், புதுமையாக வீடு வாங்குவான், வெற்றியும் அடைவான். வா, உன் கூட பார்த்தேன். பெரிய பாளையத்தம்மா வராள, அவளுக்கு வேண்டுதலை போட்டிருக்கியா? கும்பிட்டு வா, இந்தா ஆனந்தமாயிரு, போ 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 போ. கர்மசாமிக்கு சென்னை மாநகர் தன்னுடைய தொழிலும் கடனும் சரியாக வேண்டும் என்று கேட்டு வந்தவர் யார்? ஓடியா ஓடியா.
எந்த ஊரு? எங்க இருக்கீங்க? சென்னையில் எந்த இடம்? கால் வந்துட்டாங்க. விநாயகனே வினை தீர்ப்பவனே வேள முகத்தோனே. என்னம்மா விநாயக பெருமான் பாட்டு வருது? பிள்ளையார் இருக்காரா? இருக்காரா? உலகத்துல இருக்காரா? உங்க ஊர்ல இருக்காரா?
ஊர்ல இருக்காரு, வீட்டுக்கு பக்கத்துல.
ஆ, வா பக்கத்துல. என்ன வேணும் உனக்கு?
தொழில தொழில் சரியா
நான் முதல்ல கேட்டுட்டேன். ஆறு மாதங்களுக்கு உட்பட உன் தொழிலெலாம் ரொம்ப மனம் கசந்து குழப்பமடைந்து பணமெல்லாம் நஷ்டப்பட்டு இருக்கிறீங்க இப்போ. அதனால அடுத்த ரிலீஃப் ஃபண்ட் என்ன, இது சரி வருமா வராதாங்கிற குழப்பத்தில் என்னை பார்க்க வந்திருக்கேன். கால் வந்துட்டு வா,
ஏவல் விட்ட மாதிரி ஏவி
கால் வந்துட்டு வா. இரவில் தூங்குகிற பொழுது அந்தரத்துல உடம்பு பறக்கிறத மாதிரி மனப்பிரேமை, ஏதோ ஒரு சக்தி தன்னை தொடுவது போன்ற உணர்வு, உள்ளுக்குள்ளே மனக்குழப்பம், இவைகளெல்லாம் தோன்றும்.
உடம்ப கடிச்சு இந்த மாதிரி
இந்த சக்தி இருக்கு. ஆமா, அது வந்து என்னது? ஒரு தீய சக்தியினுடைய உணர்வுகள். அவைகளை நீக்கி வெற்றியாக்கி தந்தா போதும்ல. இந்தா பௌர்ணமிக்கு மோநாள் என்னை வந்து பார்த்துரு, வெற்றி உண்டு.
யாரு
ஆளை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லையே. ஆளை சொல்லி இதை நீ தீர்த்துக்கிடுவியா?
இன்னும் நிறைய ஸ்ப்ரேலாம் அடிக்கலாம், பிரச்சனை பண்ணாங்க யாருன்னு.
மாத்திருவோம். பௌர்ணமிக்கு மோநாள் என்னை வந்து பாருமா. கர்மசாமிக்கு சென்னையிலிருந்து தன் பிள்ளையை பற்றி கேட்டு வந்தவர்கள். என்ன, யாரு பிள்ளை எங்க இருக்கா?